ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அவல் பொட்டுக்கடலை வச்சு ரொம்ப டேஸ்டியாக ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கெலாம் கொடுத்துற மாதிரி சூப்பரான ஒரு லட்டு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு கப்பு அளவுக்கு அவல் எடுத்துக்கிறேன். நான் வெள்ளை அவல், லேஸ் அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் சிவப்பு அவல், எந்த அவல் வேணாலும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி ஒரு பேனில் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது நல்லா சூடேறி கொஞ்சம் பொறு பொறுன்னு வர ஸ்டேஜுக்கு இதை நம்ம வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் இது கூட ஒரு அரை கப்பு அளவுக்கு வேர்க்கடலை, அதே கப்பில் அரை கப்பு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாமே ஒரே கப்புலையே மெஷர் பண்ணி எடுத்துக்கிறேன். இதையும் சேர்த்து ஓரளவு வறுத்துக்கலாங்க. இது ஓரளவு சூடு ஏறுனா போதும். நல்லா செவந்து வறுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இப்போ நம்ம கையில் எடுத்து பார்க்க போது ஓரளவு சூடு ஏறி இருக்கணும். அந்த அளவுக்கு இதை நம்ம வறுத்தா போதும். இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட வாசனைக்காக 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். அதே கப்லேயே ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கோம். அதே கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு வெல்லம் கரெக்டாக இருக்கும். நல்லா வெல்லம் நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சி வரட்டும். இப்போ நான் அதே பேன்லேயே நான் வெல்லத்தை வடிகட்டி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வடிகட்டி சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இந்த வெள்ளை கரைசல் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அவலையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அவல் சேர்த்ததுக்கப்புறம் ஈஸியாக கட்டி தட்ட ஆரம்பிச்சிரும். நமக்கு அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ நல்லா கைவிடாமல் அதை நல்லா இந்த மாதிரி கட்டிகள்லாம் உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா இந்த அளவுக்கு கலந்து விடணும். நல்லா எல்லாமே இது ஒன்று சேர வரணும். அந்த வெல்லத்தோடு சேர்ந்து வர்ற அளவுக்கு இதை நம்ம கலந்து விட்டுறலாம். இது ஒரு 5 மினிட்ஸ்லேயே நல்லா இந்த அளவுக்கு திரண்டு வந்துடும். நல்லா ஈஸியாக இந்த மாதிரி கெட்டியாயிரும். நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து விட்டுறணும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு அது கூட ஒரு 10 திராட்சை சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இது நம்ம விருப்பம் தான். முந்திரி, திராட்சை, என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணாலும் சேர்த்து இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நெய் சேர்த்து நல்லா இதை ஒன்று சேர கலந்து விட்டுறலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். தண்ணிகள்லாம் இல்லாமல் ஓரளவு கெட்டியான கன்சிஸ்டன்சி வந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம அதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான அவல் லட்டு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. அவல், பொட்டுக்கடலை, வேர்க்கடலை எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் தான். இதை வச்சு இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸாக கூட டெய்லி ஒன்று ஒன்று கொடுத்துடலாம். அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு லட்டு. நம்ம எவ்வளவோ பொருட்கள் கடையில் காசு கொடுத்து வாங்குகிறோம். இந்த ஈஸியான ஹெல்த்தி லட்டுவை உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு நீங்களும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஹெல்த்தியான மோர் ரெசிபிஸுக்கு sheela earnest சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.